ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் வீடியோ வந்துட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கொடுத்துட்டே இருக்கோம் வீடியோவில். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், அதாவது ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சில வந்து சிறப்பான மனிதர்கள் பற்றியும் சிறப்பான நாட்களோட பற்றியும் வந்துட்டு சில முக்கியமானது வந்து போட்டு வந்துட்டுருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா dash was affectionately called Ba, அதாவது அன்புடன் பா என்று அழைக்கப்பட்டார் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சரிங்களா? இதில் அன்புடன் பா என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரிபா காந்தி. கஸ்தூரிபா காந்தி அவங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் வந்துட்டு 11th வந்து பிறந்திருக்காங்க 1869ல், சரிங்களா? கூடவே சேர்த்து ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனும் வந்துட்டு இதில் அப்படியே பார்த்துட்டே வாங்க, சரிங்களா? நம்ம கஸ்தூரிபா காந்தி அவங்க ஏப்ரல் 11th 1869ல் வந்துட்டு பிறந்திருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, Who was affectionately called the grand old man of India? Who was affectionately called the grand old man of India? இந்தியாவோட பெரிய முதியவர் என்று அன்புடன் அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து மூன்று முறை இந்திய தேசிய தலைவராக இருந்திருக்காங்க. இந்தியாவோட தேசிய தலைவராக இருந்திருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இதில் அதிக இன்ஃபர்மேஷன் தேவையில்லை உங்களுக்கு. கொஷின் அண்ட் ஆன்சர் பேஸில் தான் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியும்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள், அதில் டீட்டெயில்ஸாக இருக்கும், சரிங்களா? The famous mathematician Srinivasa Ramanujan was born in, அதாவது புகழ்பெற்ற கணிதவியலாளர் சீனிவாச ராமானுஜன் எங்கு பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு, சரிங்களா? ஈரோடு மாவட்டத்தில் எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 22 1887ல் ஒரு பிராமண ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்தவர் தான் நம்மளுடைய கணித மேலாளர் சீனிவாச ராமானுஜ ஐயங்கார், சரிங்களா? Next, நெக்ஸ்ட் பாருங்க, veteran freedom fighter, social reformer and feminist Savitribai Phule hailed from which of the following states of India? ஓகேவா? மூத்த சுதந்திர போராட்ட வீரரும் சமூக சீர்திருத்தவாதியும் பெண்ணினவாதியுமான சாவித்ரிபாய் புலே இந்தியாவோட பின்வரும் மாநிலங்களில் சேர்ந்தவர். இந்தியாவோட பின்வரும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க தான் இந்த சாவித்ரிபாய் புலே என்பவங்க. சரிங்களா? இவங்க வந்து ஒரு பெண் கவிஞரும் கூட, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண் கவிஞர். அது மட்டும் இல்லாமல் முதல் ஆசிரியரும் கூட, முதல் பெண் ஆசிரியரும் கூட. சரிங்களா? Next, who among the following is known as the father of Muslim Renaissance in Bengal? அதாவது வங்காளத்தோட முஸ்லிம் மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு சரியான விடை நவாப் சமுல்லா கான். சரிங்களா? நவாப் சமுல்லா கான் என்பதுதான். இவர் வந்து பிறந்த தேதி எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1880, 1880. சரிங்களா? Next, who is known as the father of the nation in India? இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்மளோட தேச தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவங்க. சரிங்களா? Next, who among the following was known as Andhra Kesari? அதாவது பின் வருவனவற்றில் யார் வந்து ஆந்திர கேசரி என்று அழைக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா டி பிரகாசம். டி பிரகாசம் என்பவங்க. சரிங்களா? இவர் வந்து இவருடைய ஃபுல் நேம் எது சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டங்குத்ரி பிரகாசம் பந்துலு. டங்குத்ரி பிரகாசம் பந்துலு என்பதுதான் இவருடைய முழு பெயர். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, Jayaprakash Narayan was fondly known as, அதாவது ஜெயபிரகாஷ் நாராயணன் அன்புடன் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு எவ்வாறு அழைக்கப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா லோக் நாயக் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுவார். லோக் நாயக் என்று அழைக்கப்படுவார். அப்படி இல்லைன்னா ஜேபி அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. ஜேபி என்றும் அழைக்கப்படுவார், இல்லைன்னா லோக் நாயக் என்று அழைக்கப்படுவார். இவர் வந்து வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு என்ற அந்த இயக்கத்தை ஆதரித்ததாக இவர் வந்து அறியப்படுகிறார். சரிங்களா? அந்த இயக்கத்தை ஆதரித்ததாக இவர் வந்துட்டு அறியப்படுகிறார். Next, India observed Good Governance Day. Good Governance Day on birth anniversary of, அதாவது இந்திய நல்லாட்சி தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தினம் அனுசரிக்கப்படுறாங்க. அது யாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்திய நல்லாட்சி தினம்னு சொல்லிட்டு ஒரு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் யாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. இதில் யாருன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய். அடல் பிஹாரி வாஜ்பாய் இவருடைய பிறந்த நாளை தான் எந்த தினமாக அனுசரிக்கப்படுகிறதுனா நல்லாட்சி தினமாக. இது எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 25. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 25 இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? Next, who among the following politicians used the title Babu before his name? அதாவது பாபு என்ற தன்னுடைய பெயருக்கு முன்னாடி பாபு என்ற பட்டத்தை பயன்படுத்திய அரசியல்வாதி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெஜீவன் ராம். ஜெஜீவன் ராம் என்பதுதான் சரியான விடை. இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரரும் கூட. அது மட்டும் இல்லை, இவர் வந்து பீகாரை சேர்ந்தவர். சரிங்களா? இவர் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு சுதந்திர போராட்ட வீரர். Next, the World Blood Donor Day was celebrated around the world on 2019 with the theme Save Blood for All. அதாவது உலக இரத்த கொடையாளர் தினம். உலக இரத்த கொடையாளர் தினம் எப்பொழுது? 2019 அன்று உலக இரத்த கொடையாளர் தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அது எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்களா? இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 14. ஜூன் 14 என்பதுதான் சரியான விடை. சரிங்களா? Next, when is the World Thyroid Day observed every year? ஒவ்வொரு ஆண்டும் தைராய்டு தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா 25th May. 25th May தான் வந்துட்டு உலக தைராய்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? இது வந்து உலக தைராய்டு வாரமாக மே 25 இருந்து 31 வரைக்குமே வந்து இது தைராய்டு வாரமாக கொண்டாடப்படுகிறது. எப்பொழுது? மே 25 31 வரைக்கும். சரிங்களா? Next, When is National Science Day observed in India every year? இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய அறிவியல் தினமாக எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28th February, 28th பிப்ரவரியில். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 1928 அன்று தான் வந்துட்டு சி.வி. ராமனோட அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் வந்துட்டு இந்த தினம் வந்துட்டு கொண்டாடப்படுகிறது. அதாவது புதிய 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 கண்டுபிடிப்புகள் யார் வந்து கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுடைய நினைவாக தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்கள பாராட்டும் விதமாக இந்த நாள் வந்துட்டு அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? Next, when is World Hypertension Day celebrated? அதாவது உலக உயர் இரத்த அழுத்த தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உலக இரத்த அழுத்த தினம் எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17th மே, 17th மே அன்னைக்கு தான் வந்து உலக இரத்த அழுத்த தினமாக இது கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? Next, in which city of India would you find the Swami Vivekananda Airport? அதாவது சுவாமி விவேகானந்தா விமான நிலையத்தை இந்தியாவின் எந்த நகரத்தில் காணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. சுவாமி விவேகானந்தருடைய விமான நிலையத்தை எந்த நகரத்தில் காணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ராய்ப்பூர். ராய்ப்பூர் என்பதுதான் இதற்கு சரியான விடை. சரிங்களா? Next, the birth anniversary of dash is celebrated as International Nurse Day every year. அதாவது ஒருத்தவங்களோட பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும். அது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆப்வியஸ்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரின்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார். ஃப்ளோரின்ஸ் நைட்டிங்கேல் அம்மையார் இவரது நினைவு நாளை தான் செவிலியர் தினமாக எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா மே 12, மே 12 வந்துட்டு இவருடைய நினைவு நாளை தான் நம்ம வந்துட்டு செவிலியர் தினமாக கொண்டாடுகிறோம். சரிங்களா? Next, when is International Ozone Day celebrated? சர்வதேச ஓசோன் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சர்வதேச ஓசோன் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறதுனா 16th September, 16th September தான் வந்துட்டு கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? Next, Whose birth anniversary is celebrated as National Sports Day every year on 29th August? ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி யாருடைய பிறந்த நாளை தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்படுகிறது? அதாவது ஆகஸ்ட் 29th ஒவ்வொரு வருஷமும் இவருடைய பிறந்த நாளை தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அது யாருடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா தயான் சந்த். தயான் சந்த் இவருடைய பிறந்த நாளை தான். சரிங்களா? Next, which day celebrated every year as World Environment Day? ஒவ்வொரு ஆண்டும் உலக சுற்றுச்சூழல் தினமாக கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா 5th June. 5th June என்பதுதான் இதற்கு சரியான விடை. Next, on which date International Day Biological Diversity in celebrated? அதாவது சர்வதேச உயிரியல் பன்முகத்தன்மை தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு வந்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்துட்டு ஆன்சர் சொல்லுங்கள். 22nd Juna, 20th Meva, 17th Meva, இல்லை 22nd மேவா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? தொடர்ந்து வந்துட்டு வீடியோஸ் பார்த்துட்டு இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். என்னென்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்றது கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு வாங்க. Thank you.